Jammu காஷ்மீரில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான பதிலடி உண்டு என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மாதத்தின் இறுதி வாரத்தில் வானொலி மூலம் உரையாற்றும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான பதிலடி உண்டு என்று பிரதமர் தெரிவித்திருக்கிறார். மாதத்தின் இறுதி வாரத்தில் வானொலி மூலம் உரையாற்றும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம், விவரங்கள் என்ன?
மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வருகிறார். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து அவருடைய இந்த உரையில் முக்கியமான சில விஷயங்களை சுட்டிக்காட்டி அவர் பேசியிருக்கிறார். ஏற்கனவே பகல்காம் தாக்குதலுக்கு அவர் கண்டனம் தெரிவித்து அடுத்தடுத்த நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருக்கக்கூடிய நிலையில இன்று இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி இந்த பகல்காம் தாக்குதல் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக, தனது மனதில் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல் தீவிரவாதிகளினுடைய கோழைத்தனம் என்றும் அவர் கடுமையாக சாடியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலால் அப்பாவி மக்கள் உயிரிழந்திருப்பது என்பது தேசத்திற்கே வந்து ஒரு துக்கமாக என்றும் நீடித்து வருவதாகவும் அவர் தெரிவித்து இதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த செயலால் இந்தியர்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொருவரின் ரத்தமும் கொதிக்கிறது என்று அவர் குறிப்பிட்டு இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். பகல்காம் பகல்காமில் தீவிரவாதிகள் நடந்த தீவிரவாதிகள் நடத்திய அந்த தாக்குதலை கண்டித்து பேசியிருக்கக்கூடிய பிரதமர் மோடி நிச்சயமாக இதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் எனவும் நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் இதற்கு ஒன்றிணைந்து தீவிரவாதத்திற்கு எதிரான தனது நிலைப்பாட்டை முன்வைக்க வேண்டும், அதற்கு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல்வேறு நாட்டினுடைய தலைவர்களும் இந்த சம்பவத்திற்கு தங்களது கண்டனங்களை தெரிவித்ததோடு இந்தியாவிற்கு ஆதரவு அளித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை வந்து தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி இவ்வாறு பேசியிருக்கிறார். ஆஹ் தீவிரவாத தாக்குதல் என்பது கோழைத்தனமானது, அதுவும் பகல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்திய இந்த தாக்குதல் வந்து இது வந்து கோழைத்தனமானது என்று அதை விமர்சித்திருக்கிறார் பிரதமர் மோடி. தொடர்ந்து இந்த நிகழ்வு என்பது தனது மனதில் வேதனையை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இருப்பதாகவும் இந்தியாவினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது வந்து ஒரு துக்கமாக இருந்து வருவதாகவும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில பகல்காம் சம்பவம் குறித்து பேசியதோடு அதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் உயிரிழந்தவர்கள், இந்த பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய அந்த அவர்களுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் இந்தியா இந்திய அரசு செயல்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்காக நூத்தி நாற்பது கோடி மக்களும் ஒன்றிணைந்து இதற்கு தீவிரவாதத்திற்கு எதிராக நாம் வந்து நிற்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டதோடு, நமக்கு ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் நாட்டின் தலைவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்து இந்தியாவிற்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். எனவே இதற்கு உரிய பதிலடி கொடுக்கும் வகையில நிச்சயமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். கடந்த இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல பகல்காம் என்ற இடத்தில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். இருபதற்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு நேரில் சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஆறுதல் தெரிவித்ததோடு, உடனடியாக அதற்கு எதிர்வினை எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில அமைச்சர்களோடும் மற்றும் வந்து பிறகு நாடு திரும்பிய பிரதமர் மோடியோடும் ஆலோசித்து ஆலோசனை நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானுக்கு எதிராக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்து சிந்து நதி நீர் வந்து பாகிஸ்தானுக்குள் செல்லாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள இந்தியா, இந்த அதே போன்று பாகிஸ்தானியர்களும் இந்தியாவில் இருக்க பல்வேறு காரணங்களுக்காக வெளிவந்த பாகிஸ்தானியர்களும் வந்து அவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் குறிப்பிட்டு அதற்கான உத்தரவுகளை பிறப்பித்தார்கள். இன்றோடு அவர்கள் வெளியேற வேண்டும், மருத்துவ காரணங்களுக்காக வந்திருப்பவர்கள் நாளை முதல் அதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி இந்த பகல்காம் தாக்குதல் குறித்து விமர்சித்து தீவிரவாதிகளுடைய செயல் கோழைத்தனமானது எனவும் அதற்கு நிச்சயமாக உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் வந்து பேசியிருக்கிறார்.
ஜம்மு காஷ்மீரில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான பதிலடி உண்டு என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். மாதத்தின் இறுதி வாரத்தில் வானொலி மூலம் உரையாற்றும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி இவ்வாறு பேசியிருக்கிறார். பஹல்காமில் தீவிரவாதிகள் புரிந்த அட்டூழியத்தை கண்டு ஒவ்வொரு இந்தியரின் ரத்தமும் கொதிக்கிறது என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.